வேப்பம்பூ குடல் புழுக்களை நீக்கும், வெயில் காலத்தில் வர அம்மை நோயை தடுக்கும். வேப்பம்பூ இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நாலே பொருள் வச்சு இந்த மாதிரி அருமையான வேப்பம்பூ துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுத்தமான வேப்பம்பூ ஒரு பிடி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியும் ஆறு மிளகாயும் எடுத்துக்கலாம். ஒரு பானலி அடுப்பில் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். புளி சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இதில் எடுத்து வச்சிருக்கிற ஆறு காஞ்ச மிளகாயை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மிளகாயை செவக்க வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மிளகாய் வறுப்பட்டதும் எடுத்துட்டு அதில் கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா சிவப்பாக வறுத்துக்கணும். இப்போ மிளகாயை எடுத்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கிறிஸ்பியாக நம்ம அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கடலைப்பருப்பை வறுத்துக்கலாம். இது சிம்பிளாக மூணு நாலு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து வேப்பம்பூ துவையல் செய்யலாம். வேப்பம்பூ துவையல் கசப்பு தன்மை இல்லாத கொஞ்சம் வெல்லம் சேர்த்து செய்கிறோம். இப்போ இது வாரத்துக்கு ஒரு முறை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். கடலைப்பருப்பு வறுத்து ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். பாருங்கள், சின்ன சின்ன பூவாக பிரித்து வச்சுருக்கிற வேப்பம்பூவை சேர்த்துக்கலாம். ஒரு பிடி அளவுக்கு வேப்பம்பூ க்ளீன் பண்ணி வச்சு அதே எண்ணெயில் சேர்த்து வறுத்துக்கலாம். இல்லைன்னா காஞ்ச வேப்பம்பூ கடையில் கிடைக்கும், அதை கூட பயன்படுத்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது நம்மளே பறித்து கூட காய வச்சுக்கலாம். இந்த வேப்பம்பூவும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறுமொறுன்னு ஆகிற அளவுக்கு செவக்க வறுத்துக்கலாம். வேப்பம்பூவை துவையலாகவும் பச்சடியாகவும் இல்லைன்னா வேப்பம்பூ ரசமாகவும் வச்சு சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிட்லனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறது நம்ம உடலுக்கு நல்லது. வேப்பம்பூ வறுபட்டுடுச்சு, அதையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வெறு வறுபட்டுடுச்சு. இந்த வேப்பம்பூ எடுத்து வச்சுட்டு இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஆற வச்ச மிளகாய், கடலைப்பருப்பு, அப்புறம் வேப்பம்பூ மூணையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இதில் ஊற வச்ச புளியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த புளியில் இருக்கிற தண்ணியிலேயே அரைச்சிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தான் துவையல் செய்கிறோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் ஆகிற அளவுக்கு துவையலை அரைச்சிக்கலாம். கடைசியாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து அரைச்சோன்னா அந்த கசப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு பானலி அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விடலாம். அதுலேயே கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்து பொரிக்கலாம். இது கடுகெல்லாம் வெடித்து வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வேப்பம்பூ கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். அரைச்சி விழுதை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். இந்த தொக்கு நம்ம ஊறுகாயெல்லாம் செய்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த தொக்கு இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த புளி, உப்பு, வெல்லம் எல்லாம் சேர்ந்து கசப்போடு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வேப்பம்பூ துவையல். இது ஒரு வாரம் வரையில கூட ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி சாப்பிடும்போது சாதத்துலேயோ இல்லை தோசைக்கோ சப்பாத்திக்கோ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இந்த அளவுக்கு நல்லா ஊறுகாய் மாதிரி கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ கெட்டு போகாமல் யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இந்த வேப்பம்பூவை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது நம்ம வயிற்றுல உள்ள பூச்சிகளெல்லாம் அழிச்சிடும். நமக்கு குடல் புழுக்கள்லாம் இல்லாமல் தவிர்க்கலாம். அது இல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். வெய்ய காலத்தில் வர அம்மை நோய்களெல்லாம் தடுக்கும். நல்ல ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும் இந்த வேப்பம்பூ சேர்த்து சாப்பிடுவது. நியூ இயருக்கெல்லாம் பச்சடி செஞ்சு சாப்பிடுவோம். மற்றபடி இந்த வெய்ய காலத்தில் கிடைக்கும்போது சேமித்து வச்சு இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், அருமையான வேப்பம்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வரையிலும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். நீங்களும் இந்த மாதிரி வேப்பம்பூ துவையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம vizhisquare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.